திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி. 10ஆம் திருமுறை. திருமூலர் அருளிய திருமந்திரம். வேத சிறப்பு, ஆகம சிறப்பு, குரு பாரம்பரியம். திருச்சிற்றம்பலம். வேதத்தை விட்ட அறம் இல்லை, வேதத்தின் ஓத தகும் அறம் எல்லாம் உளதற்க. வாதத்தை விட்டு மதிஞர் வளமுற்ற வேதத்தை ஓதிய வீடு பெற்றார்களே. வேதம் உரைத்தானும் வேதியன் ஆகிலன், வேதம் உரைத்தானும் வேதா விளங்கிட. வேதம் உரைத்தானும் வேதியர் வேள்விக்காய், வேதம் உரைத்தானும் மெய்ப்பொருள் காட்டவே. இருக்கு ஒருவாம் எழில் வேதத்தின் உள்ளே, உருக்கு உணர்வாய் உணர் வேதத்துள் ஓங்கி. வெருக்கு உருவாகிய வேதியர் சொல்லும், சுருக்கு ஒருவாய் நின்ற கண்ணனும் ஆமே. திருநெறியாவது சித்து அசித்து அன்றி, பெருநெறியாய பிரானை நினைந்து. குருநெறியாம் சிவமாம் நெறி கூடும், ஒரு நெறி ஒன்றாக வேதாந்தம் ஓதுமே. ஆரங்கமாய் வரும் மாமறை ஓதியை, கூரங்கமாக குணம் பயில்வாரில்லை. வேரங்கமாக விளைவு செய்தப்புறம், பேரங்கமாக பெருக்குகின்றாரே. பாட்டும் ஒளியும் பறக்கும் கணிகையர், ஆட்டும் அறாத அவனியில் மாட்டாதார். வேட்டு விருப்பார் விரதமில்லாதவர், ஈட்டும் இடஞ்சென்று இகழல் உற்றாரே. வேட்டு விருப்பார் விரதமில்லாதவர், ஈட்டும் இடஞ்சென்று இகழல் உற்றாரே. திருச்சிற்றம்பலம். ஆகம சிறப்பு. அஞ்சனமே நீ அறிவையோர் பாகத்தன், அஞ்சோடு 23 ஆகமம். அஞ்சலி கூப்பி 66 அஞ்சா முகத்தில் அரும்பொருள் கேட்டதே. அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம், எண்ணில் இருபத்தெண் கோடி நூறாயிரம். அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம், எண்ணில் இருபத்தெண் கோடி நூறாயிரம். விண்ணவர் ஈசன் விழுப்பம் உரைத்தனர், எண்ணி நின்ற பொருள் ஏத்துவன் நானே.
பண்டிதராவார் 18 பாடையும் கண்டவர் கூறும் கருத்தறிவார் என்க. பண்டிதர் தங்கள் 18 பாடையும் அண்ட முதலான் அறஞ்சொன்னவாறே. அண்ணல் அருளால் அருளும் திவ்யாகமம் விண்ணில் அமரர் தமக்கும் விளங்கரிது. எண்ணில் 70 கோடி நூறாயிரம் எண்ணிலும் நீர்மேல் எழுத்தது ஆகுமே. பரனாய் பராபரம் காட்டி உலகில் தரனாய் சிவதன்மம் தானே சொல் காலத்து அரணாய் அமரர்கள் அர்ச்சிக்கும் நந்தி உரனாகி ஆகமம் ஓங்கி நின்றானே. சிவமாம் பரத்தினில் சக்தி சதாசிவம் உவமா மகேசர் உத்திர தேவர். சிவமாம் பரத்தினில் சக்தி சதாசிவம் உவமா மகேசர் உருத்திர தேவர். தவமால் பிரமேசர் தம்மில் தாம் பெற்ற நவ ஆகமம் எங்கள் நந்தி பெற்றானே. பெற்ற நல் ஆகமம் காரணம் காமிகம் உற்ற நல் வீரம் உயர் சிந்தியம் வாதுளம் மற்று அவ்வியாமலம் ஆகும் காலோத்தரம் துற்ற நல் சுப்பிரம் சொல்லு மகுடமே. அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம் எண்ணிலி கோடி தொகுத்திடும் ஆயினும் அண்ணல் அறைந்த அறிவறியாவிடின் எண்ணிலி கோடியும் நீர்மேல் எழுத்தே. மாரியும் கோடையும் வார்பனி தூங்கா நின்று ஏரியும் நின்றங்கு இழைக்கின்ற காலத்து ஆரியமும் தமிழும் உடனே சொல்லி காரிகையார்க்கும் கருணை செய்தானே. அவிழ்கின்றவாறும் அது கட்டுமாறும் சிமிட்டலை பட்டுயிர் போகின்றவாறும் அவிழ்கின்றவாறும் அது கட்டுமாறும் சிமிட்டலை பட்டுயிர் போகின்றவாறும் தமிழ் சொல் வட சொல் என்னும் இவ்விரண்டும் உணர்த்தும் அவனை உணரலுமாமே. தமிழ் சொல் வட சொல் என்னும் இவ்விரண்டும் உணர்த்தும் அவனை உணரலும் ஆமே. திருச்சிற்றம்பலம். குரு பாரம்பரியம். நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடின் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிவர் என்னோடு என்மரும் ஆமே. நந்தி அருளாலே நாதனாம் பேர் பெற்றோம் நந்தி அருளாலே மூலனை நாடினோம். நந்தி அருளாவதென் செய்யும் நாட்டினில் நந்தி வழிகாட்ட நானிருந்தேனே. மந்திரம் பெற்ற வழிமுறை மாலாங்கன் இந்திரன் சோமன் பிரமன் உருத்திரன் கந்துரு காலாங்கி கஞ்ச மலையனோடு இந்த எழுவரும் என் வழியாமே. நால்வரும் நாலு திசை கொன்று நாதர்கள் நால்வரும் நானாவித பொருள் கைகொண்டு நால்வரும் நான் பெற்றது எல்லாம் பெருகென நால்வரும் தேவராய் நாதரானார்களே. மொழிந்தது மூவர்க்கும் நால்வர்க்கும் ஈசன் ஒளிந்த பெருமை இறப்பும் பிறப்பும் செழுஞ்சுடர் மூன்றொளியாகிய தேவன் கழிந்த பெருமையை காட்டாகிலானே. எழுந்து நீர் பெய்யினும் எட்டு திசையும் செழுந்தன் நியமங்கள் செய்மின் என்ற அண்ணல் கொழுந்தன் பவள குளிர் சடையோடே அழுந்திய நால்வர்க்கு அருள் புரிந்தானே. கொழுந்தன் பவள குளிர் சடையோடே அழுந்திய நால்வர்க்கு அருள் புரிந்தானே. திருச்சிற்றம்பலம்.